இந்திய அளவில் சுற்றுலாத்துறையில் மிக சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கின்ற புதுச்சேரி மாநிலத்தில் நிறைய தொலைக்காட்சிகள் தங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் புதிய சேனலான Channel 365 என்ற இணையதளத்தில் தங்களுடைய செய்திகளை வெளியிடக்கூடிய அந்த சேனல் இன்று புதுவையில் உதயமாகி கொண்டிருக்கின்றது. அதற்கு எங்களுடைய திமுக இளைஞரணி சார்பில் மென்மேலும் அந்த சேனல் தொடர்ந்து அந்த பணியினை சிறப்பாக செய்திட என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும், அந்த சேனல் மென்மேலும் வளர்ந்து புதுவை மக்களுக்கு நல்ல செய்திகளை, தரமான செய்திகளை நியாயமான முறையில் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த விஞ்ஞான வளர்ச்சியில் குறிப்பாக கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் இணையதளத்தில் விளையாடி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த இணையதளத்தின் மூலமாக செய்திகளை பரப்புகின்ற அந்த 365 சேனல் குறிப்பாக கல்லூரி மாணவர்களையும் பள்ளி மாணவர்களையும் ஈர்த்து புதுவையில் நடக்கக்கூடிய செய்திகளை மாணவ பருவங்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் மிக சிறப்பானதொரு முடிவினை எடுத்திருக்கின்றார்கள். அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அன்பான வேண்டுகோள், Channel 365ற்கு எங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கும். புதுவையில் நடக்கக்கூடிய செய்திகள் நியாயமான முறையில், தரமான வகையில், புதுவையின் பொருளாதார வளர்ச்சிக்கு மேம்பாடான வகையில் தங்களுடைய செய்திகளை தாங்கள் இணையதளத்தில் ஒளிபரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்களுடைய தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழியில், எங்களுடைய இனமான தளபதி, எங்களுடைய குடும்பத் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைப்படியும், புதுச்சேரி தெற்கு மாநில கழக அமைப்பாளர் எங்களுடைய அரசியல் ஆசான் புதுச்சேரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மறுமலர்ச்சி அண்ணன் சிவா அவர்களின் உறுதுணையுடனும் என்றென்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி Channel 365ற்கு துணையோடு நிற்கும், ஆதரவோடு இருக்கும் என்பதனை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.